வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த லட்டு விவகாரத்தில் திருப்பதியில் மாட்டுக் கொழுப்பு கலந்திருக்கிறது. இந்த திண்டுக்கல்ல இருந்து சப்ளை ஆனதில் தான் கலந்துருக்கு. அவங்க ஏஆர் டெய்ரி நிறுவனம்ங்கிற ஒரு நிறுவனம் தான் கலந்துருக்கு அப்படிங்கிற விமர்சனம் வந்துருச்சு. இந்த குற்றச்சாட்டை வைத்தவர் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. அப்புறம் தேவஸ்தானத்தில் வேலை பார்க்குற ஒருவர் கூட யாரோ ரமண சாஸ்திரின்னு, அவர் தோற்றம் கூட பார்க்க அஜித் மாதிரி இருப்பார், ஒரு வயசான ஒரு ரமண சாஸ்திரிலுவா ஏதோ ஒருத்தர் வந்து பேட்டிலாம் கொடுத்தாங்க. சரி, இப்போ இவங்க சொன்னாங்கல்ல இந்த விஷயம் குறித்து சட்ட ரீதியாக இது யார் பண்ணியிருக்கா அப்படின்னு அவங்க மீது லீகலாக நோட்டீஸ் கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும்ல. அப்படி நகர்த்தும் போது எல்லாமே சாட்சிகள் இல்லாமல், ஆதாரங்கள் இல்லாமல், சட்டப்படி இல்லாமல் இவர்கள் நோட்டீஸ் கொடுத்துருக்கிறாங்க, இவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க, இவர்கள் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள் என்பதை யார் சொல்கிறார்? அரசியல்வாதிகள் சொல்லலை, உச்சநீதிமன்றம் சொல்கிறது, ஹைகோர்ட் சொல்லுது. ஏஆர் டைரி நிறுவனம் அப்படிங்கிற நிறுவனம் தான் அங்கே வந்து மாட்டுக்கொழுப்போட கூடிய நெய்யை கொடுத்துருச்சு, அதனால லட்டுல வந்து மாட்டுக்கொழுப்பு கலந்துருச்சு, லட்டுவின் புனிதம் போயிருச்சுன்னு சொல்லி அவங்க திருப்பதியை சுத்தப்படுத்துறாங்க, படிக்கட்டை சுத்தப்படுத்துறாங்க. ஆனால் தேவஸ்தான அதிகாரிகள் அவங்க என்ன பண்ணாங்கன்னு அதை கேட்க மாட்டேங்கிறாங்க, கலந்தது யாரு என்னன்னு. ஆனால் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ நீங்கள் மாட்டுக்கொழுப்பு கலந்துச்சுங்கிறீங்களே, எந்த அடிப்படையில் ஆய்வு பண்ணி சொல்லியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தா, சென்னை கிங்ஸில் பண்ணதில் அந்த ஆய்வில் அதில் மாட்டுக்கொழுப்பு கலந்ததுக்கான எந்த ஆய்வுகளும் தரவுகளும் இப்போ வரையும் கிடைக்கல. அப்புறம் இவங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணதுலையும் அந்த டெஸ்ட்ல இருந்து மாட்டுக்கொழுப்பு கலந்ததுக்கான ஆய்வு கிடைச்சிருக்கானா கிடைக்கல. அப்போ எந்த ரிப்போர்ட்ல இருந்து இவங்க சொல்கிறாங்க? குஜராத்தில் இருக்கக்கூடிய லேபில் டெஸ்ட் பண்ணது மூலமாக அந்த அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டை இவர்கள் மத்திய உணவு பாதுகாப்புத்துறை முன்வைத்திருக்கு. இப்போ இந்த மத்திய உணவு பாதுகாப்புத்துறை முன்வைத்ததை குறித்து ஹைகோர்ட்டில் என்ன தெரியுமா கேட்டிருக்கிறாங்க? நீங்கள் அந்த நிறுவனத்துக்கு இப்படி சந்தேகம் இருக்குன்னு அனுப்புறீங்க, அந்த நோட்டீஸ் சட்டப்படி இல்லை, நீங்கள் அனுப்புனது சட்டப்படி இல்லை, எந்த விதிமீறலின் அடிப்படையில் இந்த நோட்டீஸ் இந்த நிறுவனத்துக்கு அளிக்கப்படுகிறதுங்கிற காரணம் இல்லை, ஏதாவது இதுவரையும் ஆதாரம் கண்டுபிடிச்சு இந்த நிறுவனம் இதை செய்திருக்கிறது அப்படின்னா இதுவரையும் எந்த ஆதாரம் இல்லை. அப்போ ஆதாரம் எதுவும் இல்லாமல், லீகலாக எந்த ஆக்டிவிட்டியும் இல்லாமல், எந்த விதியின் அடிப்படையில் இதை சட்டத்தின் அடிப்படையில் இந்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கிறோங்கிற எந்த தரவுகளும் இல்லாமல் ஏதோ போகிற போக்கில் செப்டம்பர் 29ஆம் தேதி ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க, 1ஆம் தேதி 2ஆம் தேதி போல் அதுக்கு கணக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்கன்னா, இதில் லாவும் இல்லை, லீகலும் இல்லை, தார்மீகமும் இல்லை, ஆதாரமும் இல்லை, எந்த தரவுகளும் இல்லாமல் நீங்கள் பாட்டுப்படி பண்ணியிருக்கீங்களே, இது என்னது அப்படின்னு யார் கேட்டிருக்காங்கன்னா ஹைகோர்ட் கேட்டிருக்கு. ஹைகோர்ட் என்னென்ன கேள்வி கேட்டிருக்கு பாருங்க. அதாவது திருப்பதி தேவஸ்தானம் தரப்பில் அனுப்பிய சோதனை அறிக்கையில் நெய்யில் மாட்டுக்கொழுப்பு இருப்பதாக எங்கும் குறிப்பிடவில்லை கோர்ட்டு சொல்லியிருக்கு. சென்னை கிங்ஸ் இன்ஸ்டிடியூட் சோதனை அறிக்கையில் லட்டுவில் எந்த கலப்படமும் இல்லை. இது யார் சொல்லியிருக்கா? Chennai Kings Institute.
அடுத்து குஜராத் நிறுவனம் அனுப்பிய நோட்டீஸில் மட்டுமே இது ஒரு முரண்பாடு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்புறம் மத்திய உணவு பாதுகாப்புத்துறை நோட்டீஸ் அனுப்பிய நோட்டீஸுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் கோர்ட்டு சொல்லியிருக்கு, வேற யாரும் சொல்லல. அதற்கு பிறகு நீதிபதி சொல்லியிருக்காரு, அந்த நிறுவனம் சொல்றாங்கல்ல, திண்டுக்கல் நிறுவனம், அந்த நிறுவனம் ஏஆர் டெய்ரி ஃபுட் நிறுவனத்துக்கு எந்த சட்டத்தின் கீழ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க நீதிபதி நேற்று கேட்டிருக்காரு. இதுல என்ன விதிமீறல் இருக்குன்னு அந்த நோட்டீஸ்ல குறிப்பிடவே இல்லையே, இது ஒரு நோட்டீஸான்னு கேட்கறாங்க. இப்ப நீங்க எந்த அடிப்படையில என் மீதோ உங்கள் மீதோ ஒரு லீகல் நோட்டீஸ் வந்தா எதுக்காக அனுப்புறோம், என்ன பிரச்சனைன்னு சொல்லணும்ல, அது எதுவுமே அதுல இல்லையா. அப்புறம் தற்போது கொடுக்கப்பட்டுள்ள 2 நோட்டீஸுகளும் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீதான குற்றச்சாட்டு உறுதிப்படுத்தப்படவில்லை. இதுதான் மெயின். போற போக்குல ஒரு குற்றச்சாட்டையும் ஒரு அவதூறையும் ஒரு அமைப்பின் மீது ஒரு நிறுவனத்தின் மீது இவருங்க வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை, இப்படி ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை வச்சுதான் ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்தவர், பைபிள் படிப்பாரு, அவர் வரக்கூடாது அப்படிங்கிறது, பிற மதத்தை இருந்ததுனாலதான் அதுல மாட்டு கொழுப்பு கலந்துச்சு அப்படிங்கிறது, இது எல்லாமே ஒரு துளி கூட இதுவரை ஆதாரம் கண்டுபிடிக்கப்படவில்லை, இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்றாங்க, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தப்படாத, எந்தவித ஆதாரங்களும் இல்லாத ஒரு விஷயத்தை யார் சொல்றா? யாரோ ஒருவர் இல்ல, ஒரு யாரோ ரோட்ல போற பேச்சாளர் இல்ல, இவர் ஒரு இந்த பேச்சாளர்ப்பா, எப்பவுமே இப்படிதான்ப்பா பேசுவாரு, ஒரு கிரெடிபிலிட்டி கிடையாது, அந்த மாதிரியான நபர் கிடையாது. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சருங்கிறப்ப இந்தியா முழுக்க கவனிக்கப்படுவாங்க. அப்பேற்பட்ட ஒருவர் வந்து கொடுக்கிற ஒரு பேட்டி, ஒரு கருத்து, ஒரு குற்றச்சாட்டுங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அது மதம் தொடர்பான விஷயத்தில், கடவுள் தொடர்பான விஷயத்தில் இவ்வளவு ஒரு தூண்டி விடுகிற வகையில் ஒரு விஷயத்தை போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு ஆபத்தான அறிகுறி பாருங்க. மத்திய உணவு பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட பால் உற்பத்தி நிலையத்தில் நடத்திய சோதனை முடிவுகளை இதுவரை ஏன் வெளியிடவில்லை? இந்த கேள்வி அவங்க கேட்டிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க முடியாது. தற்போது இந்த விவகாரம் பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு நிறுவனத்துக்கு தப்பா நோட்டீஸ் அனுப்புறது, அவசரப்பட்ட நடவடிக்கை எடுப்பதெல்லாம் கூட அதுக்கப்புறம் அதை சரி செஞ்சுக்கலாம். ஆனால் இது எவ்வளவு ஒரு சென்சிட்டிவான விஷயம். இதைத்தான் உச்சநீதிமன்றமும் சொல்லுச்சு. இன்று மதுரையில் உள்ள ஹைகோர்ட் கேட்ட கேள்வியை தான் உச்சநீதிமன்றம் இதே கேள்விதான் கேட்டுச்சு. எங்க கடவுள் விஷயத்துல எங்க அரசியல் பண்றீங்க? யார் கேட்டா? சுப்ரீம் கோர்ட் கேட்டுச்சு நாயுடுவை பார்த்து. இதுவரை உறுதிப்படுத்தப்படலை மாட்டு கொழுப்பு கலந்துச்சுன்னு. எந்த அடிப்படையில சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா எடுத்த டெஸ்ட்லையும் நிரூபிக்கப்படலை. நீங்க கலந்திருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த லேப் டெஸ்ட் எடுத்து பார்த்தா அது வந்து திருப்பதி தேவஸ்தானம் நிராகரித்த சாம்பிள். திருப்பதி தேவஸ்தானம் நிராகரித்த சாம்பிளை வச்சுக்கிட்டு இதுல இருந்து நாங்கள் எடுத்தோங்கிறீங்க. அப்ப திருப்பதி தேவஸ்தானம் பயன்படுத்திய நெய்யில் கொழுப்பு இருந்துச்சான்னு இதுவரை உறுதிப்படலை. 2-3 இடத்துல டெஸ்ட் பண்ணதுல இதுவரையும் அது உறுதியான ஆதாரம் கிடைக்கல. அப்ப அந்த நிறுவனம் அதை கலந்துச்சுன்னு சொல்றதுக்கும் ஆதாரம் கிடையாது.
அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தின் பெயரை சொல்லி, தமிழ்நாட்டில் உள்ள ஒரு நிறுவனத்தின் பெயரை சொல்லி இவர்கள் கொழுப்பு கலந்துருக்கிறாங்க அப்படின்னு போற போக்கில் ஒரு விஷயத்தை சொல்லி விடுறது. ஆதாரம் கேட்கும்போது இவங்க அப்படி குற்றச்சாட்டு வச்சுட்டு லீகல் நோட்டீஸ் வேற அனுப்பிச்சிட்டாங்க. அந்த லீகல் நோட்டீஸ்லயாவது ஒழுங்கு இருக்கான்னு கேட்டால் அந்த லீகல் நோட்டீஸ்ல எந்த ஆதாரமும் இல்லை, தரவும் இல்லை, விதி இல்லை, எந்த லா பாயிண்ட்டும் இல்லை, எதுக்காக அனுப்பியிருக்காங்கன்னு தெரியல, எந்த விஷயமும் இல்லை, அதை அனுப்பியிருக்காங்க. அதோட பெரிய காமெடி என்ன தெரியுமா? 29ஆம் தேதி அனுப்பிட்டு 2 நாள்ல பதில் சொல்லுங்கன்னு. குறைந்தபட்சம் 14 நாட்களாவது தகவல் தர வேணாமா? அது மட்டும் இல்லாமல் அந்த லீகல் நோட்டீஸ்ல ஒண்ணுமே இல்லையே. எதன் அடிப்படையில் குற்றச்சாட்டு, என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் குற்றச்சாட்டு, எதற்காக இந்த நோட்டீஸ், எந்த செக்ஷன், எந்த விதியின் கீழ் இந்த நோட்டீஸ் அனுப்பக்கூடிய முகாந்திரம் எங்களுக்கு இருக்கு, எதுவுமே அதுல இல்லையா? இப்படி ஒரு விஷயத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பியிருக்கு, மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அனுப்பியிருக்கு. மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அனுப்பும்போது அந்த சாம்பிள் டெஸ்ட் எடுத்து அனுப்பணும்ல, இந்த லேப்ல இந்த லிஸ்ட்டுன்னு. அங்க பார்த்தா கிங்ஸ்லையும் கிடையாது, கலப்படம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை கிங்ஸ் இன்ஸ்டியூட்ல. அப்ப குஜராத் லேப்ல வந்தது மட்டும் உங்களுக்கு இதாப்படுது, அதுவும் இன்னும் உறுதியா ஆதாரம் வரல. அதற்குள் ஒரு நிறுவனத்தின் பேரை சொல்லிட்டீங்க, ஒரு ஸ்டேட்டோட பேரை சொல்லிட்டீங்க. இதுல வந்து கொழுப்பு கலந்துருக்கிறதா நீங்க சொல்லக்கூடிய இந்த டெஸ்ட்ல இருந்து எடுத்தோங்கிறீங்க. அந்த லேபு குஜராத்ல இருக்கு, பாஜக ஆட்சி. தமிழ்நாட்டில் கலந்ததா சொல்லி ஒரு நிறுவனத்தின் பேரை நீங்க போற போக்குல சொல்லிட்டீங்க, இதுவரையும் உறுதிப்படுத்தல. அதை லீகலா அணுகும் போது 1008 ஓட்டை இருக்கிறத நீதிமன்றம் கண்டுபிடிச்சு இது பண்ணுது. நீங்க என்னையா நோட்டீஸ் அனுப்பியிருக்க அப்படின்னு நீதிமன்றம் கேட்குது. இதுல ஒரு துளி கூட அரசியல் கிடையாது, முழுக்க லீகல் பாயிண்ட் தான் இது. நீதிமன்றம் கேட்குது, என்னையா நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க. அது தமிழ்நாடு பிஜேபி ஆட்சி செய்யாத மாநிலம். இப்படி ஒரு குற்றச்சாட்டை ஆதாரம் இல்லாமல் தூக்கி போட்டது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆந்திரா. அப்ப இதுல அரசியல் இருக்கிறதா இல்லையா? மக்களுக்கு சந்தேகம் வருமா இல்லையா? அப்ப ஏதோ ஒரு பிரச்சனையை திசை திருப்ப அல்லது தாங்கள் ஒரு அரசியல் ஆதாயம் அடைய சந்திரபாபு நாயுடும் பவன் கல்யாணும் இவ்வளோ வேகமா பேசி, நல்லா கவனிச்சு பாருங்க, மாட்டு கொழுப்பு வந்திருக்குன்னு அவங்க தான் சொன்னாங்க. உடனே லட்டுவை பத்தி யார் பேசினாலும் கோபம், விட்டுருவேனா, இந்துக்களை எதிர்க்காத, சனாதனத்தை எதிர்க்காத, எங்ககிட்ட மோதாத, கார்த்திகை மன்னிப்பு கேளு, நான் படியை சுத்தம் செய்யறேன்ட்டு அவர் ஒரு சங் பரிவாராவே மாறுறாரு. பவன் கல்யாண் அவர் ஒரு துணை முதலமைச்சர் என்பதை மறந்துடுறாரு. இப்ப எப்பா நீங்க சொன்னீங்கல்ல, இதை ப்ரூவ் பண்ணுங்கப்பா, இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா, ப்ரூவ் பண்ண சொன்னா எந்தவித ஆதாரமும் இல்லாம இவங்க பாட்டு லீகல் நோட்டீஸ் அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இது எவ்வளவு ஒரு மோசமான விஷயம் என்று பாருங்கள். இது எவ்வளவு ஒரு மோசமான அரசியல் முன்னுதாரணம் என்று பாருங்கள். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் எந்தவித ஆதாரமும் கையில் சிக்காமல், ஒருவேளை அப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்தா கூட அதை அவங்க முதல் தீர விசாரிக்கணும், ஒரு கமிட்டி போடணும், ஒரு விசாரணை கமிஷன் போடணும். இப்போ வரையும் அவங்க போட்ட விசாரணை கமிஷன்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு தெரியல. சுப்ரீம் கோர்ட்டு கேட்குது, என்ன நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு. அவங்க எதிர்கட்சி தலைவராக கூடிய ரோஜா கேட்டாங்க, நீங்க ஒரு கமிட்டி போட்டு விசாரணை அமைச்சு என்ன கண்டுபிடிச்சீங்கன்னு, திருப்பதியில் இப்படி நடந்திருக்குன்னு. அப்ப சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லுது, நீங்க அரசியல் செய்றீங்க, உறுதியா ஆதாரம் இல்லாம இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கக்கூடாதுன்னு. இப்ப ஹைகோர்ட்டும் சொல்லுது, அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனம் கேஸ் போட்டாங்க, ஏஆர் நிறுவனம், என்ன சார் இது லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு. அப்படி என்றால் லட்டில் மாட்டு கொழுப்பு கலக்கப்படவில்லையா? அப்ப கலக்கணும்னு யாரு ஆசைப்பட்டிருக்கா? இதுல எதுக்கு வேற்று மதத்தினரை நீங்க இழுத்தீங்க? இதுல எதுக்கு தமிழ்நாட்டு கம்பெனியை நீங்க இழுத்தீங்க?
இதை வைத்து நீங்கள் என்ன அரசியல் ஆதாயம் தேட முயன்றீங்க? இதில் யாருக்கு அரசியல் ஆதாயம் என்கின்ற கேள்வியை அரசியல் பார்வையாளர்கள், ஜனநாயக சக்திகள், மதச்சார்பற்றவர்கள் யோசிக்க வேண்டியது இருக்கு. குறிப்பாக ஆந்திர மக்கள் யோசிங்க. இந்த இந்துக்கள், இந்து கடவுள், ஆன்மீகம், கோவில் இதை வைத்து அரசியல் செய்பவர்கள் யார் என்பதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. உண்மையில் இந்து மதத்தின் மீதும் வெங்கடாச்சலபதியின் மீதும் திருப்பதி கோவிலின் மீதும் அந்த பிரசாதமான லட்டுவின் மீதும் மரியாதையும் புனிதத்தன்மையும் இருந்திருந்தால் இந்த நாயுடு அவர்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்தை ஆதாரம் இல்லாமல் அள்ளி போடுவாரா? மொதல் அவர் வேதனைப்பட்டிருக்கணும். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சால் உடனே அதை சரி செய்ய பார்த்துருக்கணும். கமிஷன் போட்டுட்டு ஆதாரம் ப்ரூஃபோடு அவர் பேட்டி கொடுத்துருக்கணும். ஆனால் இப்போ சுப்ரீம் கோர்ட்டு கேட்டதுக்கப்புறம் ப்ரூஃப் இல்லை, மதுரை ஹைகோர்ட்டு கேட்டதுக்கப்புறம் ப்ரூஃப் இல்லை, நீங்கள் எடுத்த நடவடிக்கை எதுவுமே சட்டப்படியான நடவடிக்கை இல்லைன்னு ப்ரூஃப் இல்லை. அப்போ இதை நம்ம எப்படி நம்புவது? எந்த அடிப்படையில் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சிங்கிற கேள்வி வருகிறது. அதனால லட்டு விவகாரத்தில் பூந்தி ஆக்கியிருக்காங்க நீதிபதிகள். லட்டு விவகாரத்தில் இந்த நாயுடையும் பவன் கல்யாணையும் பூந்தி ஆக்கி விட்டாங்க. என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் பேசலாமா? எவ்வளோ பெரிய பொறுப்பான இடத்துல சந்திரபாபு நாயுடு இருக்கிறார். அவர் ஒரு சீனியர் அரசியல் தலைவர், அவர் இந்தியாவினுடைய ஒரு மூத்த அரசியல் தலைவர். இப்படி நீங்கள் மதம், கோவில், கடவுள் பண்ணலாமா? பாஜக அங்கே வளர்ந்துருமோங்கிற பயத்தில் ஒரு ஹிந்து அப்பீஸ்மெண்ட்டுக்காக அப்படி எடுத்தாரா? அது பவன் கல்யாண பாஜக பயன்படுத்துதான் பல்வேறு கேள்விகள் வந்து கொண்டிருக்கு. இந்த நிலையில் உச்ச நீதிமன்றமும் இவர்களை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறது. குஜராத் லேபை வச்சு நீங்கள் அனுப்பின நோட்டீஸில் எந்த லீகலும் இல்லைன்னு அந்த நோட்டீஸை கிழிச்சு போடுகிற அளவுக்கு கிளி கிளின்னு ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்கிறது. இதற்கு மேலும் இந்த மதம், கடவுள், ஆன்மீகங்கிறத வைத்து இந்து மக்களை ஏமாற்ற பார்க்காதீங்க. மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. இதை பற்றி பேசுகின்ற ஊடகத்தை அந்த வீடியோவை தூக்க சொல்றது, லட்டு பரிதாபங்கள் பேசினா தூக்குறது, நீக்கிறது, நடவடிக்கை எடுப்பது போன்ற இது மாதிரியான விவகாரங்களை ஈடுபடாமல் ஆரோக்கியமாக உண்மையிலே இந்து மத மக்களுக்கு அவருடைய கல்வி வேலைவாய்ப்பில் என்ன பண்ணலாம், இடஒதுக்கீடுக்கு என்ன பண்ணலாம், அவருடைய ஏழ்மை நிலையை போக்க என்ன பண்ணலாம்னு யோசிங்க. இந்த மாதிரியான விவகாரங்களில் உண்மைக்கு மாறான விஷயங்களை பேசி ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசி பக்கத்து மாநிலத்தை பகைப்பது, எதிர்கட்சிக்காரங்களை தூண்டி விடுறது, மற்ற மதத்துக்காரங்களை தேவையில்லாமல் எதிரி பகை சக்திகளாக மாற்றுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த சுப்ரீம் கோர்ட் கருத்தாக இருக்கட்டும், மதுரை ஹைகோர்ட்டு கருத்தாக இருக்கட்டும், ரெண்டும் இன்று விளக்கி கொண்டிருக்கிறது. ஆகவே ஊடகங்கள் தான் மக்களிடம் உண்மையை எடுத்து சொல்லணும். ஆனால் ஊடகங்களுக்கு செய்தி தருவது உங்களை போன்ற அரசியல்வாதிகள். நீங்கள் அரசியல்வாதிகள் இப்படி ஒரு பிரச்சனை பேசினா ஊடகங்கள் அதை பேசதான் செய்வாங்க. ஆனால் ஊடகங்கள் அதை கிரிட்டிசைஸ் பண்ணால் அதன் மீது விமர்சனம் பண்ணுறீங்க. ஆனால் இப்படி ஒரு தவறான கருத்தை இப்படி பரப்பிடுவது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு வாரம் ரணகலமாக்கிட்டீங்க தமிழ்நாடு ஆந்திரா ரெண்டையுமே. இப்போ கேட்டால் அதில் இன்னும் ஆதாரம் கண்டுபிடிக்கவில்லை, ஆதாரம் இதுவரை இல்லை. அப்போ ஆதாரம் இல்லாமல் உறுதிப்படுத்தப்படாமல் இவ்வளோ பெரிய அவதூறு நீங்கள் போட்டிருக்கிறீர்கள் என்றால் இந்துக்களே நீங்கள் தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்து இந்துங்கிற உணர்வை வைத்துக்கொண்டு அவர்கள் உங்களுக்கு சாதகமாக செய்கிறாங்களா, உங்களை வைத்து அரசியல் செய்கிறார்களா என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், கல்வி போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.